MRRadha, Sivaji இவங்க எல்லாருமே ஒரு குரூப்பில் இருந்தாங்க. அதில் தான் இவங்கெல்லாம் நாடகத்தில் நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதில் ஏ பி நாகராஜன் போன்றவர்கள்லாம் கூட இருந்தாங்க.
mgr சார் இருந்தாரா?
இல்லை, mgr இல்லை, mgr அண்ணாவுடைய அரவணைப்பில் தான் அவர் இருந்தார்.
mgr ஓ.
திராவிட இயக்கத்தோட ஒட்டி தான் அவருடைய வாழ்க்கை வந்து. அன்னைக்கு வந்து திராவிட இயக்க கருத்துக்களை சொல்கிற படங்கள் எல்லாம் நாங்கள் ஓடி ஓடி பார்த்தோம். ரஷஸ் எல்லாம் பார்த்தபோது Sivaji அப்போ ரொம்ப ஒல்லியாக இருக்கும். சாப்பாட்டுக்கே லாட்ரிங்கிற மாதிரி அது முகமெல்லாம் ஓடி போய் ரொம்ப சினிமாவுக்கான முகமாகவே தெரியலை. கே ஆர் ராமசாமி போட்டி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இது பண்ணார். அண்ணா கலைஞரை கூப்பிட்டு, கணேசன் நடித்தா கதை வசனம் எழுது, இல்லாட்டி நீ வசனம் எழுதாமல் வந்துரு அப்படின்ட்டு. இந்த ரெண்டு படங்கள் தான் அடித்தளம். அதுக்கப்புறம் தான் திராவிட இயக்கங்கள் எங்கே போச்சு. வேலைக்காரியும் பராசக்தி, அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்தா அப்படி வந்த மனோகரா. மனோகராவில் கட்சி பிரச்சாரம் இல்லைன்னாலும் ஒரு அற்புதமான படம். முழுக்க முழுக்க கலைஞருடைய வசனமும் Sivaji யினுடைய நடிப்பும். கல்கி அதுக்கு எழுதியிருந்தார், தாயை வந்து தகாத முறையில் தன் தந்தையே பேசி அந்த மன்னன் பேசிய போது ஒரு பத்து நிமிடம் திரை அரங்கத்தில் சூறாவளியும் புயலும் பிரளயமும் ஓடியது.
இப்போ சினிமாவில் கிடைச்ச அவருக்கு அந்த வெற்றி ஏன் அரசியல்ல கிடைக்கலன்னு நினைக்கிறீங்க?
அது அரசியலை வந்து அவர் மாறின சில விஷயங்கள், திராவிடம் பேசிட்டு நாத்திகம் பேசிட்டு அப்படியே ஆத்திகராக மாறினார்.
திராவிடம் பேசிட்டு ம் சார், அவரோட கடைசி காலம் இருக்கும் இல்லையா, அப்போ நீங்க கடைசியா அவர் கூட எப்போ பார்த்து பேசுனீங்க? அண்ட் அந்த டைம்ல என்ன நடந்தது ஞாபகம் இருக்கா? ஜி சினிமா நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில சினிமா விமர்சகர் dr kantharaj அவர்கள் வந்திருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் இருக்கு, கேட்டு தெரிஞ்சுக்க வாங்க கேட்கலாம். வணக்கம் சார். சார், ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்கள் எக்ஸ்பீரியன்ஸுக்கு நிறைய ஹீரோஸை நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, அவங்க கூட பழகுற அந்த வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு கிடச்சிருக்கு. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப பரிச்சயமான நடிகர் திலகத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பேச போகிறோம், நடிகர் Sivaji கணேசன் அவர்கள். ஸோ அவர் வந்து எப்படி சார், அவரோட நடிப்பு பற்றி சொல்லவே தேவையில்ல, அவர் ஒரு என்சைக்ளோபீடியா. அதை தாண்டி அவர் வந்து அவரோட நாடகத்துறையில இருந்து அவர் சினிமாவுக்கு வந்தது, இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ண முடியுமா?
உலகத்துக்கே தெரிஞ்ச ஒரு விஷயம், எத்தனை தடவை தான் சொல்கிறது.
<laughs>
அவங்க அப்பா இப்போ சின்னையா மன்றாயர்னு பேர், சின்னையா பிள்ளை, விழுப்புரம் சின்னையா பிள்ளைன்னு பேர்.
ம் ஓகே சார்.
ஆனால் ஒரிஜினலாக அவங்க தஞ்சாவூர் சோரக்கட்டையை சேர்ந்தவங்க.
ஓகே.
அவர் ரயில்வேஸில் வேலை பார்த்ததுனால அந்த டிரான்ஸ்ஃபரில் வந்து விழுப்புரத்தில் அவர் இருந்தாங்க. அங்கே பிறந்ததுனால Sivaji க்கு வந்து விழுப்புரம் சின்னையா பிள்ளை கணேசன் தான் பேர், விசி கணேசன்றது தான் அவருடைய பேர்.
பேர்.
நான் மூணு அண்ணன், மூணு சகோதரர்கள், ஒரு சகோதரி.
ம்
தங்கவேலு, சிவா கணேசன், சண்முகம். அப்புறம் அதுக்கு முன்னாடியே ஒருத்தர் தென்னியானன்னு ஒருத்தர் இருந்தார், அவர் இறந்து போயிட்டார்.
Okay okay sir.
Sivaji நாடகத்தில் நடிக்கும்போது அவர் இறந்துட்டார்.
ஓகே
ஆமாம், அது மொத்தம் நாலு சகோதரர்கள், ஒரு சகோதரி, குடும்பம். அது மாதிரி விவசாய குடும்பம். அவங்க அப்பா வந்து ரயில்வேஸில் வேலை பார்த்துட்டு மத்தியதர குடும்பத்தில் தான் இருந்தாங்க. அவர் வந்து கொஞ்சம் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டார்.
ஓகே Sivaji சாரோட அப்பா. ம் ம் ம்
Sivaji யோட தந்தை சின்னையா பிள்ளை போராட்டத்தில் ஈடுபட்டதில் வெள்ளையர்களை கைது செய்யப்பட்டு ஜெயிலுக்கு போயிட்டார். ஜெயிலுக்கு போயிட்ட போது இவங்க வந்து வருமானத்துக்கு வழி இல்லாமல் மாட்டிட்டாங்க.
Okay okay
மாட்டிட்ட போது அப்போ Sivaji வந்து நடிகர் கணேசன் வந்து நாடகத்துக்கு போயிட்டார். நாடகத்தில் அவர் வந்து ஆரம்பத்தில் வந்து MRRadha நாடகம், இந்த மாதிரி எதேதோ இவர் நவாப் ராஜமாணிக்கம், நவாப் ராஜமாணிக்கத்தில் இருந்தார் எனக்கு தெரியல, MRRadha நாடக மன்றத்தில் அவர் இருந்தாருங்கிறது எனக்கு தெரியும். அப்புறம் அதில் தான் அதில் எல்லாம் அந்த டைமில் வந்து எம்ஆர் ராதாவுடைய குரூப், MRRadha, Sivaji இவங்க எல்லாருமே ஒரு குரூப்பில் இருந்தாங்க.
ஓகே ஓகே ம்.
இங்கேருந்து அந்த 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 ஏதோ ஒரு நாடகம் மன்றம், அதில் தான் இவங்கெல்லாம் நாடகத்தில் நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதில் ஏபி நாகராஜன் போன்றவர்களெல்லாம் கூட இருந்தாங்க.
mgr sir இருந்தாரா?
இல்லை, mgr இல்லை, mgr இல்லை.
mgr okay.
mgr அதே சமயத்தில் அந்த சமயத்தில் நாடகங்கள் மிக பெருசாக இருந்தது.
ஓ ஓகே. இப்போ சினிமா மாதிரி அப்போ நாடகம்.
சினிமாக்கள் வ வந்து வந்திருந்தாலும் கூட நாடகங்களுக்கு இருந்த மோசம் குறையவே இல்லை.
ம். Okay okay okay.
சினிமாக்கள் ஒரு பக்கம் வந்தது. அது பொதுவாகவே பார்த்திங்கன்னா எல்லாமே கொஞ்சம் வடநாட்டுக்காரர்களுடைய ஆதிக்கம் தான் அதில் இருந்தது.
ம் ம்.
இந்தி படங்கள், அதாவது மௌன படங்களாக இருந்தது.
ஓ ஓகே ஓகே.
மௌன படங்களாக இருந்தபோது மக்கள் வந்து அதை பெருசாக இது பண்ணல.
பார்க்கல. ஓகே.
அன்னைக்கு அந்த மௌன படங்கள்லேயும் ஆங்கில ப மௌன படங்கள் தான் பெருசாக ஓடிக்கிட்டு இருந்தது.
ஓ ஓகே ஓகே.
இந்திய படங்கள் பெருசாக எடுபடலை. அதனால் நாடகங்கள் வந்து ஏறத்தாழ நாற்பத்தெட்டு ஐம்பது வரையிலுமே நாடகங்கள் ஒரு செல்வாக்கோடு வந்து இன்னும் இன்னும் சொன்னீங்கன்னா அறுபதுகள் வரையிலுமே நாடகங்கள் இருந்ததுன்னு சொல்லலாம்.
நல்லா இருந்தது. ஓகே ஓகே ஓகே.
ஏன்னா நான் நிறைய நாடகங்கள் பார்த்துருக்கேன்.
பா ஆ ஓகே ஓகே.
திரா திராவிட இயக்க மாநாடுகளில் எம்ஆர் ராதாவுடைய நாடகம் ஒரு நாள் நடக்கும், கே ஆர் ராமசாமி நாடகம் ஒரு நாள் நடக்கும். கே ஆர் ராமசாமி ஓரிரவு மிக பிரபலம். அப்போ அண்ணா எழுதுனது.
ம். Okay okay.
MRRadha வந்து ரத்த கண்ணீர் மிக பிரபலம். இதையெல்லாம் தாண்டி அண்ணாவே வந்து நடித்து, அண்ணா, மதியழகன், ஜி வி கே சம்பத் போன்றவர்கள்லாம் நடித்து நடந்த நாடகம் வந்து சந்திரமோகன் Sivaji கண்ட இந்துராஜ்யம் அல்லது சந்திரமோகன்கிற நாடகம் அண்ணாவே நடிப்பார்.
ம் ம்.
அதில் தான் அதில் அப்போ அந்த நாடக ட்ரூப்பில் வந்து கணேசன் நடிச்சுக்கிட்டு இருந்தார் நடிச்சுக்கிட்டு இருந்தார்.
ஓகே, Sivaji சார் இருந்தார். ஆ.
அது இப்படி தான் அவருடைய வாழ்க்கை நடந்துக்கிட்டு வந்து திராவிட இயக்கத்தோட ஒட்டி தான் அவருடைய வாழ்க்கை வந்துட்டு இருக்கு. அண்ணாவுடைய அரவணைப்பில் தான் அவர் இருந்தார். திராவிட நாடு பத்திரிகையில் அண்ணா நடத்திக்கிட்டு இருக்கும்போது, அண்ணா நடத்திக்கிட்டு இருந்த பத்திரிகையில் அவர் வந்து காலையில எல்லாம் வந்து ஆஃபீஸ் ஒர்க்கு, பத்திரிக்கை இது ஒர்க்கு, மாலையில் வந்து மாநாடுகள் நடக்கும்போதெல்லாம் நாடகம் போடுறது, இதெல்லாம் தான் அவர் இதாக இருந்தது.
ஓகே. ம்
அண்ணாவுடைய இதுலேயே வளர்ந்துக்கிட்டு இருந்தார். சினிமா பராசக்தி படம், பராசக்தி படம் ஆரம்பிக்கும் போது பராசக்தி ஒரு பிரபலமான நாடகம்.
ம்
அப்போ பாவலர் பாலசுந்தரங்கிறவர் எழுதின நாடகம் அது பிரமாதமாக ஓடிக்கிட்டு இருந்தது.
ம் ம்
அதை வந்து அப்போ வந்து வேலூரை சேர்ந்த நேஷ்னல் பிக்சர்ஸ் பெருமாள் முதலியாருங்கிறவர் அதை படமாக்க விரும்பினார். படமாக்க விரும்பும்போது பாவலர் பாலசுந்தரத்துக்கிட்ட அந்த கதையை வாங்கி அப்போ வந்து கலைஞர் வந்து மந்திரிகுமாரி போன்ற படங்கள்ல எல்லாம் அவர் பெருசாக வந்துக்கிட்டு இருக்கார்.
ம்
மந்திரிகுமாரி, தேவகி, ராஜகுமாரி, மா ஐ மீன் இது ம மருதநாட்டு இளவரசி, இது போன்ற படங்களில் கலைஞருடைய பேர் பெருசாக வந்துக்கிட்டு இருக்குது. கலைஞர் கருணாநிதி வந்து கூப்பிட்டு பராசக்தி படத்துக்கு வசனம் எழுதுறதுக்கு அவரை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க.
ம்
ஃபிக்ஸ் பண்ணிட்ட போது இந்த படத்தை வந்து எடுக்கிறதுக்கு இவ பெருமாள் முதலியாரோட கூட்டு சேர்ந்த வந்து ஏவி மெய்யப்ப செட்டியார், ஏவிஎம் ஏவிஎம் வந்து கூட்டு சேர்ந்துட்டாங்க.
ஓகே. ஏவிஎம். ம். ஓகே. ம்.
சேர்ந்துட்டு படத்தை எடுத்தா எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சி Sivaji வந்து அந்த படத்தில் போட்டு எடுக்கிறதுன்னு முடிவு எடுத்துட்டாங்க.
ஆ ஓகே, ஓகே.
முடிவெடுத்து இது பண்ணி ஷூட் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த ரஷஸ் எல்லாம் பார்த்தபோது Sivaji அப்போ ரொம்ப ஒல்லியாக இருந்தார். பெரிதா அதாவது சாப்பாட்டுக்கே லாட்ரிங்கிற மாதிரி அது முகமெல்லாம் ஒடுங்கி போய் ரொம்ப சினிமாவுக்கான முகமாகவே தெரியலை.
ஓகே.
அந்த அளவுக்கு அவர் ரொம்ப பரிதாபமாக இருந்தார். அப்போ ஏவிஎம் என்ன சொல்லிட்டாரு, இந்த பையனை எடுத்துருங்க. அப்போ கேஆர் ராமசாமி பாப்புலராக வர்றார். வேலைக்காரி படத்தில் KR Ramasamy உச்சத்தில் நிற்கிறார், டாப் ஸ்டார் அந்த மாதிரி வந்துட்டார்.
Okay, okay.
கேஆர் ராமசாமி போட்டு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இது பண்ணார்.
ம்.
பெருமாள் முதலியார் என்ன காரணத்தினாலோ போட்டால் கணேசனை போட்டு எடுக்கலாம் அப்படின்னு பிடிவாதமாக நின்ட்டாங்க.
ம், ம், ம்.
நின்றுட்ட போது அண்ணா கிட்ட அது மத்தியஸ்தத்துக்கு போச்சு.
ம்.
மத்தியஸ்தத்துக்கு போகும்போது அண்ணா கலைஞரை கூப்பிட்டு, கணேசன் நடித்தா கதை வசனம் எழுது, இல்லாட்டி நீ வசனம் எழுதாமல் வந்துரு அப்படின்ட்டார்.
ம், ம்.
அண்ணா அதில் ப கணேசன் நடித்தாதான் நீ வசனம் எழுதணுன்ட்டார்.
ம், ம், ம்.
இவர் கலைஞர் பேசாமல் ஆகிட்டார்.
ஓகே.
அப்போது கிருஷ்ணன் பஞ்சு தான் நடி டைரக்டர்கள். அதில் பஞ்சு ஒரு ஐடியா கொடுத்தார். ஏவிஎம் வந்து பார்ட்னராக இருக்கிறேங்கிறாங்க, நீ ஒன்றும் பிச்சைக்காரன் இல்லை இப்போ பெருமாள் முதலியார். அவருடைய பார்ட்னர்ஷிப்புக்கான அவருடைய ஷேரை கொடுத்துட்டு அவரை வெளியே அனுப்பிச்சிட்டு நீயே மொத்தமாக படத்தை எடுத்துறேன்னார்.
ஓகே. இந்த மாரி ஒரு ஐடியா குடுத்துட்டாரு.
இந்த ஒரு ஐடியா கொடுத்த உடனே ஏவிஎம் கிட்ட சொன்ன உடனே அவங்க ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு ஷேரை வாங்கிட்டு வெளியே போயிட்டாங்க.
ம். போயிட்டாங்க. ஓகே.
இல்லாட்டி போனால் Sivaji அறிமுகப்படுத்திய பெருமை வந்து ஏவிஎம்க்கு வந்திருக்கும்.
வந்திருக்கும்.
வேண்டாம்னு சொல்லி வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. வெளியே அனுப்பிச்சிட்டாங்க.
ம்.
அவ பெருமாள் முதலியார் எடுத்துட்டார் படத்தை. அப்புறம் உங்களுக்கு தெரியும்,
சூப்பர் டூப்பர் ஹிட் அந்த படம்.
அது போன தமிழ் திரை உலகத்தையே புரட்டி போட்ட படம்.
ஆ.
இப்போ வேலைக்காரிக்கு அடுத்தாப்படி ஒரு புரட்சியை உண்டாக்கிய படம் அது.
ஆமா.
அதுக்கப்புறம் தான் திராவிட இயக்கங்கள் எங்கேயோ போயிடுச்சு.
போயிடுச்சு. ஓகே.
இந்த ரெண்டு படங்கள் தான் அடித்தளம், வேலைக்காரியும் பராசக்தி. அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்தாப்படி வந்த மனோகரா. மனோகராவில் கட்சி பிரச்சாரம் இல்லைன்னாலும் ஒரு அற்புதமான படம்.
ஆ.
முழுக்க முழுக்க கலைஞருடைய வசனமும் Sivaji யினுடைய நடிப்பு முழுக்க முழுக்க. கல்கி அதுக்கு எழுதியிருந்தார். பிராமின்ஸு அதில் எழுதுறாரு அவர், தாயை வந்து தகாத முறையில் தன் தந்தையே பேசி அந்த மன்னன் பேசிய போது ஒரு பத்து நிமிடம் திரையரங்கத்தில் சூறாவளியும் புயலும் பிரளயமும் ஓடியது.
படத்த தியேட்டர்ல போய் பார்த்தீங்களா சார்?
எத்தனை தடவை பார்த்தேன்னு தெரியாது.
அப்போ உங்களுக்கு இப்போ இருக்கிற படத்துக்கும், அப்ப இருக்கிற அந்த படத்தோட எமோஷன் எப்படி இருந்தது மக்கள் கிட்ட?
இந்த டைமில் இருந்த எங்கள் ரசனை வேறு, அந்த டைமில் எங்களுடைய ரசனை வேறு.
Okay, okay. ம்.
அன்னைக்கு வந்து திராவிட இயக்க கருத்துக்களை சொல்கிற படங்கள் எல்லாம் நாங்கள் ஓடி ஓடி பார்த்தோம், ஓடி ஓடி பார்த்தோம்.
ஓ! ஓகே, ஓகே. இப்படிதான் மக்கள் கிட்ட கொண்டு போய் திராவிடத்த சேர்த்தது. ஓகே.
வே பராசக்தி வந்ததுக்கு பிறகு Sivaji நடிக்கிற படங்கள் அது குப்பையோ நல்லதோ ஒன்றுமே க கணக்கே கிடையாது. Sivaji ன்னா போயிடுவோம், அவ்வளோதான்.
சரி போயிடும். Okay, okay.
அதே சமயத்தில் அவருடைய படங்களும் பிரமாதமாக இருந்தது.
ம்.
அதாவது வெர்சடைல், மாறுபட்ட ப- பல்வேறு வகையான ரோல்கள்.
ஆக்டர்.
கல்யாணம் பண்ணி பிரம்மச்சாரின்னு ஒரு படம், அதில் Sivaji யினுடைய பேர் வந்து ரெண்டாவதாக வரும். டிஆர் ராமச்சந்திரன், Sivaji கணேசன் வரும்.
ஓ!
டிஆர் ராமச்சந்திரன் சூப்பர் ஹீரோ, அவருக்கு செகண்ட் ஹீரோ.
அப்போ ஓகே.
ஆனால் படத்தில் பார்த்தீங்கன்னா பூராமே Sivaji தான். ஒரு காமெடி பண்ணியிருப்பார் பாருங்க அந்த படத்தில். அவரும் டிஆர் ராமச்சந்திரன் லாரல் ஹார்டின்னு அந்த காலத்தில் இங்கிலீஷில் இருந்தாங்க. அந்த அளவுக்கு அந்த காமெடி ஓடிச்சு. அவ அது டைரக்டர் பா நீலகண்டன், அவர் தான் கதை வசனம் எழுதி டைரக்ட் பண்ணியிருந்தார். இன்றைக்கும் சொல்கிறேன், எப்போ வேணாலும் போட்டு நீங்கள் த தாரா நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோர் அந்த படம் வந்தது. ஏய்க்கன்னு நினைத்தால் அது நடக்காது, இது நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோருங்கன்னு அந்த படத்தில் பாட்டு வரும். இன்றைக்கி நீங்கள் போட்டு பாருங்கள், அந்த ஜோக் அப்படியே எடுபடும். ஒரு சின்ன ஜோக் சொல்கிறேன். ஒரு ச ஒரு ஒரு வழி Sivaji டிஆர் ராமச்சந்திரன் வழி கேட்பாங்க.
ம்.
ஒரு ஆள் வருவார், ஏங்க திருச்சி ரோடு தானுங்களா? அவர் பதில், ஆமாங்க திருச்சி போகிறவர்களும் இதே ரோடு தான் போங்க அப்படின்ட்டு போவார்.
<laughs>
சின்ன விஷயம், அதில் ஒரு சின்ன ஜோக். அப்புறம் இன்னொரு வரும், அந்த பொண்ணு பார்க்கறதுக்கு போவாங்க, அதை ஏதோ கேட்டால் அசிங்கப்படுத்தி அனுப்பிச்சிருவா, கதாநாயகி அனுப்பிச்சிருவா. ரெண்டு பேரும் அப்படியே தளர்ந்து போய் வந்துக்கிட்டு இருப்பாங்க, Sivaji யும் டிஆர் ராமச்சந்திரன். அவர் டிஆர் ராமச்சந்திரன், அவன் ஒன்றே ஒன்று தாண்டா கேட்கலாம்பார். என்னடாம்பார் இவர், துணி துவைக்க தெரியுமான்னு கேட்கலடாம்பார். இவர் உடனே Sivaji, Sivaji யுடைய காதலி தான் பத்மினி.
Okay, okay, okay.
உடனே இவர் ஏதோ ஒரு திடீர் ஞாபகம் வந்து, டேய் உடனே போகணுண்டாரு. ஏன்டா துணி துவைக்கலான்னு கேட்க வச்சிடலான்னு பார்க்குறியா அப்படின்னு. மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களும் அவ்வளோ காமெடி. அந்த க கதாநாயகனோட அப்பா வந்துக்கிட்டு இருப்பார், ஒரு ஆள் ஏணியில் நின்றுக்கிட்டு பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருப்பார். ஹீரோயின் பத்மினி காரை ஓட்டிக்கிட்டு வரும்போது ஹார்ன், ஒரு குறுக்க வரும்போது ஹார்ன் அடிச்சிடும். அவர் போய் அந்த ஏணி மேலே விழுந்துருவார். ஏணியிலேருந்து அந்த பெயிண்ட் டப்பா கீழே விழுந்துரும், அவர் மேலே கொட்டிடும். இவர் தூரத்துலேருந்து டிஆர் ராமச்சந்திரன் பார்த்தார், அவங்க அப்பா தான் அது.
ஆ, ஆ, ஆ.
அடித்து கொண்டு புட்டியடே எங்கள் அப்பனை, ரத்தமாக கொண்டு ஐயோ ஐயோ அப்படின்னு தூக்கிட்டு வந்து போட்டுருவார். போட்டால் இவர் அவங்க அப்பா எவ்வளோ சொல்லி பார்ப்பார், ரத்தம் வடியுது, நெஞ்செல்லாம் பொழந்து ரத்தம் கொட்டுது அப்படின்னு இழுத்து அப்பா எப்பா பெயிண்ட்டு பாடுவாங்க.
பெயிண்ட் ஓ!
இந்த மாதிரி சீரம் நீங்கள் அந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா காலத்தை வென்ற ஜோக்ஸ் காமெடி அப்படிங்கிறதெல்லாம் அந்த படத்தில் அவ்வளோ காமெடி அந்த படம். அதுக்கப்புறம் அந்த ப அது மாதிரி நான் ரசித்து உளுந்து உளுந்து பார்த்த படம் வந்து காதலிக்க நேரம் இல்லை.
ஓகே.
ரொம்ப ஒரு முப்பது வருடங்களுக்கு கேப். அது மாதிரி அந்த அப்போ மனோகரா ஓடுது ஒரு தேட்டரில், இன்னொரு தேட்டரில் கல்யாணம் பண்ணி பிரம்மச்சாரி ஓடுது, இன்னொரு தேட்டரில் அந்த நாள் ஓடுது. என் ராஜா கதையில் வந்து வீர வ வசனம் பேசிக்கிட்டு இருக்காரு, அதில் காமெடி ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதில் நாட்டை காட்டி கொடுக்குற ஒரு அமைதியான பயங்கரமான வில்லனா மூணு படம் ஓடும்.
ஒரு வெவ்வேறு பரிமாணங்கள்ல மூணு படம்.
மூணு படம் ஒரே நேரத்தில் ஓடும்.
Super sir. ஆனா அது Sivaji சாரால மட்டும் தான் முடியும்.
அன்னைக்கு வந்து சே அன்னைக்கு சென்னை, இது வந்து நான் சொன்னது சேலத்தில், சென்னையில் வந்து ஏறத்தாழ பதினாறு தேட்டர்களில் Sivaji படம் அந்த அளவுக்கு மாறுபாட்டை காட்டினார்.
ம். ஓடுது. சரி, இப்போ சொல்ல அதுதான் நடிப்பை பற்றி, அவர் நடிப்பை பற்றி நம்ம சொல்லவே தேவையில்ல.
நடிப்பை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம்.
And Sivaji sir, Kalaignar sir, M G R sir, இவங்க மூணு பேருமே வந்து சினிமா துறையில் அட் ஒரே டைமில் இருந்தவங்க இல்லையா சார்? முன்ன பின்ன வந்திருக்கலாம், பட் மூணு பேரும் ஒரே டைமில் இருந்தாங்க. நான் அவ்வளோ செட் ஆஃப் ஃபேன்ஸும் இருந்தாங்க. பட் அதிகமான திரைப்படங்கள் வந்து mgr சாரோட தான், shivaji சாரோட தான் நடித்தது, வெற்றி பெற்றது.
நடிச்சதா? நான் mgr shivaji வந்து முந்நூறு முந்நூற்றி ஐம்பது படங்களுக்கு மேலே நடிச்சிட்டார்.
ம் ம்
mgr வந்து நூற்றி இருபது நூற்றி முப்பது படங்கள் தான் நடிச்சார்.
அதுக்கப்புறம் அரசியலுக்கு வந்துட்டார். அதெல்லாம் ஆ
அரசியலுக்கு வந்துட்டார். shivaji வந்து முந்நூறு படங்கள் முடிச்ச.
அப்போ அவர் முன்ன படம் நடிச்சுதான் அவர் அரசியலுக்கு வந்தார் இல்லையா சார், shivaji சார்?
shivaji அரசியலுக்கு வந்து தோற்று போயிட்டார்.
அதுதான் சொல்ல வர.
அரசியல் அவருக்கு சரியா வரல.
அதுதான் இப்போ சினிமாவில் கிடைச்ச அவருக்கு அந்த வெற்றி ஏன் அரசியல்ல கிடைக்கலன்னு நினைக்கிறீங்க?
அது அரசியலை வந்து அவர் மாறின சில விஷயங்கள், திராவிடம் பேசிட்டு நாத்திகம் பேசிட்டு அப்படியே ஆத்திகராக மாறினார்.
திராவிடம் பேசிட்டு ம் ஓகே
நேற்று வரலும் பூங்கோதைங்கிற படத்தில் அஞ்சலி தேவியோட சொந்த படம் அது.
ம் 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 ஓ அவங்க ப்ரொடியூஸ் பண்ணாங்க.
அதில் இவர் ஆக்சுவலாக அவர் தான் அதில் தான் அவர் முதல்ல நடித்தது.
ஓகே
பூங்கோதை படத்தில் தான் அவர் முதல்ல நடித்தது. சில காரணங்களால் அந்த படம் லேட்டாக வந்தது.
ஓகே ஓகே
ஆந்திராக்காரர்களால் எடுக்கப்பட்ட படம். நாகேஸ்வரராவ் ஹீரோ, அஞ்சலி தேவி ஹீரோயின்.
ம் ம் ஓகே.
இது ஒரு ஒரு சின்ன ரோல் தான் வருது shivajiக்கு.
யார், shivaji சாருக்கு?
க படத்தினுடைய கடைசியில் தான் வருவார்.
ஆ ஓகே. அப்போ முதல் படம் அவருக்கு பராசக்தி இல்லை, கோமதி தான்.
இது பூங்கோதை இந்த படம் தான் ஃபஸ்ட்டு படம்.
பூங்கோதை. ஓகே, பூங்கோதை தான்.
ஆனால் ரிலீஸ் ஆனது அப்புறம் தான் ரிலீஸ் ஆச்சு.
ஆ லேட்டாக ரிலீஸ் ஆச்சு. ஓகே. ஆ
அதுக்கு முன்னாடியே அவர் வந்துட்டார்.
mgr சார் வந்துட்டார்.
நிரபராதிங்கிற ஒரு தெலுங்கு படத்தில் டப்பிங் தமிழில் எடுக்கிறாங்க.
ஓ ஓகே.
அதுக்கு அந்த ஹீரோ முக்கா முக்காமலாங்கிறவருக்கு அவர் தான் ஹீரோ. அவருக்கு வாய்ஸ் கொடுத்தது shivaji.
ஓ, இதுக்கு முன்னாடி டப்பிங் பண்ணி ஆரம்பிச்சிட்டார்.
டப்பிங் தான் வந்தார்.
Okay okay.
அதுக்கு ஒரு பத்திரிகையில் விமர்சனம் எழுதினா என்ன எழுதுனாங்கன்னா, கதாநாயகனுக்கு யார் குரல் கொடுத்தார் என்று தெரியவில்லை, அத்தனை அற்புதமாக இருந்ததுன்னு போட்டாங்க.
டப்பிங்கில் அவர் தன்னோட திறமையை வாங்கினார்.
நான் டப்பிங்கிட்டே அவர் பேர் வாங்கினார்.
ஓகே.
ஏன் அந்த விமர்சன பத்திரிகையை சொல்கிற குமுதங்கிற பத்திரிகையில் வந்த விமர்சனம், கதாநாயகனுக்கு குரல் கொடுத்த அந்த குரல் அப்படியே நெஞ்சை இழுக்கிறது அப்படின்னு போட்டாங்க.
குமுதம். ஓகே,
அந்த அளவுக்கு டப்பிங்கிட்டே பேர் வாங்கினார். அது அப்புறம் ரொம்ப காலம் கழிச்சு தான் அது shivaji கொடுத்த குரல் தெரியுது.
தெரிஞ்சுது. ஓகே
அது மாதிரி அந்த பூங்கோதை படம் ஒரு ஆந்திராக்காரர்கள் எடுத்தால் அதில் வந்து பகுத்தறிவு கருத்துக்களுக்கு சான்ஸ் இல்லை. ஆனால் இவர் வர்ற சீனில் பகுத்தறிவு கருத்துக்கள்லாம் வரும். கோயிலில் போய் ஏதோ ஒரு ரகலை பண்ணுவார், ஏதோ அந்த பூசாரி ஏதோ சொல்லுவார், யோ சொன்ன பூஜையை பண்ணுறியா இல்லையா, பண்ணலைன்னா என்ன பண்ணுவேன், இந்த மாதிரி ஒரு தங்கத்தில் இத்தனாயிரம் ரூபாயில் ஒரு இது கொடுத்துருக்காங்க, ஒரு வெள்ளியில் ஒரு தட்டு கொடுத்துருக்காங்க, எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பேன், என்ன சொல்கிறேன் பாரு, ஐயோயோ இவ்வளோ இருக்குதா அப்படின்னு சொல்லி பகுத்தறிவு கருத்து அங்கே இவருக்காக அந்த கருத்து தெளிக்கப்பட்டது. அது மாதிரி வந்து அப்படியெல்லாம் பண்ணிவிட்டு திடீர்னு ஒன் ஃபைன் மார்னிங் பார்த்தாக்க திருப்பதியில் போய் சாமி கும்பிட்டு வர்றார்.
ஓகே.
அன்னைக்கு வந்த தினசரி பத்திரிக்கை தினத்தந்தியில் கார்ட்டூன் போட்டாங்க.
தினத்தந்தியில் போட்டிருந்தாங்க.
கார்ட்டூன் என்ன போட்டாங்கன்னா, சினிமாவில் கண்ணெடுத்து அடிப்பார் சாமியா நீன்னு, மறு சாமியை என்னை மன்னிச்சிரு நான் உன்னை கும்பிட வந்திருக்கேன் அப்படின்னு போட்டு
ஓ, கார்ட்டூனா.
அப்போவே நான் அந்த ஃபேண்டசிலாம் வச்சு கிண்டல் பண்ணியிருக்காங்களே சார்.
அதை போட்டு திருப்பதி கணேசான்னு போட்டார். திராவிட இயக்க தோழர்கள் பொங்கிட்டாங்க. எங்கே பார்த்தாலும் போஸ்ட் அடித்து ஓட்டி.
திமுகல சேரல. பேஸ் நாத்திகம்.
திமுகவில் தான் இருக்கார்.
ஓ! இருந்தார். ஓகே.
திமுக மாநாடுகள் நான் தான் சொல்கிறேன், அண்ணாவோட சேர்ந்து நாடகங்கள் நடிச்சுக்கிட்டு இருக்காரு.
ஆ ஓகே, ஓகே. இல்ல நான் வெறும் மாநாடுல மட்டும் தான் நடிச்சிருந்தாரு அப்படிலாம் இல்ல.
ஏ நடிச்சுக்கிட்டு இருக்காரு, மாநாடுகளை பேசினார்.
Okay. ஓ! ஓகே.
கலைஞரோட சேர்ந்துக்கிட்டு காகித பூன்னு ஒரு டிராமாவில் வந்து இப்போ திமுக பிரச்சார நாடகங்கள் நடிக்கிறாரு.
ஓ! ஓகே, ஓகே.
அதில் தான் சாக்ரடீஸ் நாடகம், சேரன் செங்குட்டுவன் நாடகம் எல்லாம் வந்தது. அந்த அது அப்புறம் படத்தில் போட்டாங்க.
வந்தது. ஓகே.
இப்படி பிரச்சார நாடகங்கள்லாம் நடிச்சுவிட்டு எல்லாம் பண்ணிவிட்டு திருப்பதிக்கு போனால் என்ன அர்த்தம்?
காங்கிரஸ்ல.
அது பெரிய போஸ்ட் அடிச்சு விட்டுவிட்டாங்க. யார் கொடுத்த வாழ், எவர் கொடுத்த சொத்து அப்படின்னு போட்டு எங்கே பார்த்தாலும் அடிச்சு தள்ளி அவரை உண்டு இல்லைன்னு விட்டாங்க.
அதுக்கப்புறம் தான் காங்கிரஸ்ல போயிட்டாரோ?
அப்புறம் வேறு வழி இல்லை, தப்பிக்கிறதுக்கு வேறு வழி இல்லை.
வழி இல்ல. ஓகே.
காங்கிரஸ். ரெண்டாவது அவங்க அப்பாவே சுதந்திர போராட்ட தியாகி, அடிப்படையிலே அவருக்கு அந்த காங்கிரஸ் ரத்தம் இருந்தது.
ஆனா இப்போ காங்கிரஸ்ல அவர் எதிர்பார்த்த இடம் கிடைக்கலையோ அவருக்கு? ஏன்னா காமராஜருக்கு அப்புறம் ஒரு ஸ்ட்ராங்கான லீடர்னா அந்த டைம்ல Sivaji சார் கண்டிப்பா இருந்திருப்பாரு. சோ அந்த எதிர்பார்த்த இடம் அவருக்கு கிடைக்கலையோ அப்படின்ற இது இருக்கா சார் உங்களுக்கு?
Sivaji அவர்கள் வந்து அரசியலை வந்து இப்படி இல்லாமல் அப்படி இல்லாமல் வச்சுட்டார். அரசியல் அவர் தீவிரமாக ஈடுபடுறதுக்கு அவர் விரும்பலை.
ஓ! ஓகே.
என்ன காரணம்னா, Sivaji யினுடைய குடும்பம் ரொம்ப பெருசு. அவரை நம்பி ஒரு பெரிய க கூட்டமே இருந்தது.
ஆ ஓகே.
இவங்க அத்தனை பேர்த்தையும் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு அவருக்கு இருந்தது. அந்த ஒன் Man அந்த ஒன் மேன் இன்கம்,
Okay. ஓ! Okay, okay, okay. ம்.
இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தை அந்த ஒரு தனி மனிதன் சம்பாரிச்சான். அதனால் அவருக்கு வந்து குடும்பம் இருந்ததுனால அரசியலுக்கெல்லாம் போய் ஜெயிலுக்கு கீழுக்கெல்லாம் போனாக்கா நமக்கு பட வாய்ப்புகள்லாம் குறைஞ்சிங்கன்னா குடும்பத்தை யார் காப்பாற்றுங்கிற அந்த பொறுப்பு இருந்ததுனால வந்து அரசியல் அவர் பெருசாக எடுக்கவே இல்லை.
பொறுப்பா அரசியலான்னு வரும்போது சார் வந்து குடும்ப பொறுப்ப எடுத்துக்கிட்டாரு.
குடும்ப பொறுப்பு அவருக்கு நிறைய.
ஓகே.
ஏன்னா ஏற்கனவே வறுமையில் மாட்டி ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துட்டாங்க.
ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
அதுக்கப்புறம் வந்த வாழ்க்கையை நம்ம ஏன் இழக்கணும் அப்படின்போது அப்புறம் பசங்கள்லாம் வேறு வரிசையாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருக்கும் பசங்க இருந்தாங்க.
ஓகே.
எல்லாத்தையும் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு. ரெண்டு சகோதரர்களுடைய குழந்தைகள், அது போக சகோதரி குழந்தைகள், அது போக சகலைகளுடைய குழந்தைகள், ஒரு பெரிய கிராமமே அந்த அளவுக்கு அவருக்கு இருந்தது. அதனால் வந்து அரசியல் வந்து அவர் பெருசாக ஈடுபடாமல் இருந்தார். அதில் தான் அவர் காமராஜர் வந்து இது பண்ணால் கூட பெருசாக க Sivaji யை வந்து காமராஜர் வந்து இது பண்ணாருன்னு சொல்ல முடியாது. என்ன பண்ணாருன்னா, மத்திய ச மதிய உணவு திட்டத்துக்கு நீ பணம் கொடு அப்படின்னு கேட்டார்.
Okay, okay.
அவர் நாடகங்கள்லாம் போட்டு கொடுத்து ஏறத்தாழ ப பத்து லட்ச ரூபாய் என்னமோ வசூல் பண்ணி கொடுத்தார்.
ஓகே. அப்பவே.
அன்னைக்கு அது வந்து ப பத்தா ஆயிரம் கோடிக்கான சம்பவம்.
ஓ! Okay, okay.
அது அதெல்லாம் வந்து வெளிப்படுத்திக்கல அவர்.
Okay, okay, okay. ஆ.
அதே நம்ம வேற ஆளாக இருந்தாக்கா ஒரு கிழவிக்கு பத்து ரூபாய் கொடுத்துவிட்டு ஒரு ஃபோட்டோவெல்லாம் போட்டு கிழவிக்கு பரிதாபம் காட்டியவர் அப்படின்லாம் போட்டு இருந்த காலத்தில் இவர் அதையெல்லாம் செஞ்சுக்கல, அதை விளம்பரப்படுத்திக்கல.
<laughs> செஞ்சுக்கல. ஓகே. சார் அவரோட கடைசி காலம் இருக்கும் இல்லையா? அப்போ நீங்க கடைசியா அவர் கூட எப்ப பார்த்து பேசுனீங்க? அண்ட் அந்த டைம்ல என்ன நடந்தது ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
இல்லை, அவர் சினிமா உலகத்தை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்துட்டார். வெளியே வந்துட்ட பிறகு அவர் வந்து தமிழ்நாட்டு வரலாறு தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப ஆர்வம் காட்டு. அவருக்கு அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்தது.
ஓகே.
குறிப்பாக களப்பிரர்களை பற்றி அவர் தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப விரும்பினார். அவருடைய டாக்டர் டாக்டர் ராதாகிருஷ்ணன், அவருடைய குடும்ப டாக்டர், அவர் என்னுடைய சீனியர்.
ம். ம். Okay.
அவரும் நானும் ஒன்றா வந்து எய்ட்ஸ் கண்ட்ரோல் சொசைட்டியில் அவர் வந்து சீஃபு, அவருக்கு அசிஸ்டண்ட்டு. அடுத்த இதில் நான் இப்போ கல்லூரி காலத்துலேருந்தே நாங்கள் ரெண்டு பேரும் பழக்கம்.
Okay.
அவர் அவரை Sivajiக்கு அவருடைய குடும்ப நண்பர் கடைசி வரலும் அவர் தான். Sivaji அவர்கள் மறைகிற வரையில் அவர் தான் டாக்டராக இருந்தார்.
Okay, okay, okay.
அவர் அவர் என்கிட்ட அடிக்கடி சொல்லுவார், டேய் கொஞ்சம் வந்துட்டு போடாம எதுக்கு அப்படிம்பேன். இந்த களப்பிரரை பற்றி கேட்குறாரா பெரியவர், அவர் பெரியவர் தான் சொல்லுவார். அவரை பெரியவர் கேட்குறாரா, நீ உனக்கு தான் தெரியும், நான் அவனை இழுத்துக்கிட்டு வாயேன்டா அப்படின்பார். ஏன் Sivaji சொன்னால் நாங்களாம் உடனே போய் நின்றுடுவோம், அது வேறு விஷயம். அதனால் கூப்பிட்டார். ஒரு தடவை போய் தான் பேசிக்கிட்டு இருக்கும்போது கேட்டேன், என்னடா அது களப்பிரர் களப்பிரருங்கிறாங்க. அவருக்கு அந்த கொஞ்சம் ஜா ஜாதி உணர்வு கொஞ்சம் அதிகம். என்னடா அவங்கெல்லாம் கண்ணன்னு சொல்கிறாங்களே உண்மையாடா அப்படின்னாரு.
Sivaji சாருக்கு.
அது எனக்கு அவ்வளோ தெரியலிங்க. களப்பிரருடைய ஆட்சி காலத்தை ஏன் மறைச்சாங்கன்னா, சனாதனத்தை உள்ளே வர விடாமல் தடுத்தவனுங்க அவனுங்க. களப்பிரர் காலத்தில் சைவ மதமும் இந்து மதமும் தமிழ்நாடு தென்னாட்டுக்குள்ளார வர விடாமல் தடுத்தவர்கள்.
ஓ!
தமிழை தமிழ் சங்கங்கள் இருந்தது அவனுங்க காலத்தில் தான்.
Okay, okay, okay.
தமிழை வளர்த்தவர்கள், பௌத்தம் வளர்ந்தது, சமணம் வளர்ந்தது, எல்லாமே வளர்ந்துக்கிட்டு இருந்து இவனுங்களால் உள்ளே வர முடியல. அவங்களுடைய வரலாற்றையே பூரா ஒருத்தையும் மறைச்சிட்டாங்க. என்னடா சொல்கிறேன்னாரு. இதுதான் அப்போ ஐயான்னு வர பெரியார் வந்து ஐயா ஐயா சொன்னதெல்லாம் சரியாடான்னாரு. ஐயா மாத்திரம் வரலன்னா நீ நான் நீ இந்த வீட்டில் எப்படி இருந்துக்க போகிறீங்க, நான் இங்கே எங்கே இருந்திருக்க போகிறேன், நம்மளாம் ரோட்லேயே விட்டுருக்க மாட்டாங்க. அவனுங்க அவ்வளோ அட்டகாசம் மட்டும். ஏங்க முகலாயர்கள் வர்றானுங்க காலில் விழுந்துட்டானுங்க, வெள்ளைக்காரன் வர்றான் காலில் விழுந்துட்டான், எவன்லாம் ஆட்சிக்கு வந்தால் நம்ம காலில் விழுந்து உட்காந்துக்கிட்டு நம்மளை அமுக்கிக்கிட்டே தானே உட்காந்துக்கிட்டு இருந்தோம்.
ஆமா.
உங்களுக்கெல்லாம் சொன்னால் நம்ப மாட்டீங்க. தஞ்சாவூர் பெரிய கோயிலை கட்டினது செர்ஃபோஜி மகாராஜான்னு தான் கடைசியில் சொன்னாங்க தெரியுமில்ல. ராஜராஜ சோழன் கட்டினது ஆயிரம் வருஷம் பழசுங்கிறது எவனுக்குமே தெரியாது.
அப்புறம் தான் அத கண்டுபிடிச்சாங்க.
அப்புறம் வந்து அப்போ ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா எந்த பார்ப்பனர்கள் வந்து நம்முடைய வரலாற்றை மறைச்சி நம்மளை வந்து சிறுமைப்படுத்திக்கிட்டு இருந்தாங்களோ அதே பார்ப்பனர்கள் ஒருவர் தான் நம்முடைய வரலாற்றை வெளியே கொண்டு வந்தவர் அவர் தான் கல்கி.
கொண்டு வந்தாரு. ஓகே. கல்கி.
கல்கி வந்து சிவ சிவகாமியின் சபதம், பார்த்திபன் கனவு ரெண்டும் எழுதாமல் இருந்திருந்தால் மகாபலிபுரங்கிறது ஒரு விஷயமும் நமக்கு தெரிஞ்சிருக்காது. மகாபலிபுரத்தில் பல விஷயங்கள் என்ன தெரியுமில்ல. அர்ஜுனன் தபசுன்னு சொல்கிறது வந்து சாகர சங்கரருங்கிற சமண மன்னர்களை பற்றிய கதை அது. அதை வந்து அர்ஜுனன் பேரில் மாற்றி விட்டாங்க.
அதாவது நம்ம இலக்கியத்த சார்ந்தது தான் மகாபலிபுரத்துல இருக்கு இல்லையா சார்?
அதாவது அதாவது சனாதன மகேந்திர பல்லவன் வந்து மாறுறவர்கள் இங்கே இந்து மதம்னு ஒரு மதமே கிடையாது. இங்கே சங்க இலக்கியங்கள் பூரா பௌத்த பௌத்த இலக்கியங்கள், சமண இலக்கியங்கள் தான் எல்லாமே. அதான் சங்க இலக்கியங்கள் பூராமே. அப்புறம் தானே இப்போ ஏழாம் நூற்றாண்டில் தானே பக்தி இப்போ இலக்கியம்னு வருது. பெரிய புராணம் இதெல்லாம் அப்புறம் தான் வருது.
அப்புறம் தான் வந்துச்சு. ஓகே, ஓகே, okay.
அது வரலாம் இதெல்லாம் கிடையாது. ஸோ இதெல்லாம் வந்து பிசைட்ஸ் the point.
Okay.
இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்குவார். தெரிஞ்சுக்கிட்டு எதுக்குங்க இதெல்லாம் கேட்க, இல்லைடா நம்ம நம்மளை பற்றி நம்மளாம் ஆண்ட மன்னர்கள் அப்படி ஆண்டவர்கள் அப்படி இப்படிலாம் சொல்கிறாங்களோ அதுக்காக ஐயோ அந்த ஆர்வம் அவருக்கு நிறையா இருந்தது.
அத தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு ஆர்வம் அவருக்கு இருந்தது.
அதெல்லாம் சொல்லி கேட்பார்.
Okay sir.
இந்த கடைசி காலத்தில் இதெல்லாம் நிறையா பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஸோ அவரோட கடைசி காலத்துல படிக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள்ல அவரு அதிகமா கவனம் செலுத்தினாரு.
ஆனால் நம்ம ஒரு சின்ன விஷயத்தை சொல்லிட்டு போகிறோம்னாக்கா அதை படிக்க சொல்லி கேட்பார். அவர் படிக்க மாட்டார், படிடாம்பார்.
ஓ!
படித்தோம்னாக்கா நான் இப்படி புரிஞ்சுக்கிட்டேன் சொல்லு சொல்கிறேன் பார் அப்படிம்பார்.
Okay, okay, okay.
அதை கேட்டால் நாம் படித்ததுக்கும் நாம் புரிஞ்சுக்கிட்டதுக்கும் அவர் ப அதை கேட்டு அவர் புரிஞ்சுக்கிட்டதுக்கும் இருக்கிற வித்தியாசங்களை பார்க்கும்போது பிரமிப்பாக இருக்கும்.
அந்த அளவுக்கு ஆராய்ஞ்சு அவர் யோசிப்பாரு.
அப்போ சொல்லி முடித்த உடனே சொல்லுவாருமா, இவ்வளோதாங்க இந்த விஷயம் அப்படின்னு.
ஓகே, ஓகே.
ஏன்டா இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டதை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அப்படியே வேறு விதமாக இருக்கும்.
ஷாக் ஆயிடுவீங்க.
நாம் என்ன நினச்சிக்கிட்டு அந்த விஷயத்தை நம்ம நாம் ஒரு கற்பனையில் போயிட்டுருப்போம், ஏண்டா இது இப்படி இருக்குமாம்பார். அந்த அளவுக்கு அவர் இது. அப்போ தான் நாங்கள் கேட்டோம், ஏங்க இவ்வளவெல்லாம் வச்சு கடைசியில் வெறும் நடிகனாகவே போயிட்டீங்களே அப்படின்னு ஒரு தடவை சொன்னேன். அதுதான்டா சோறு போட்டுச்சு. நான் வேறு எதுக்காக போயிருந்தா எப்படியும் எங்கேயோ போயிட்டுருப்பேன்டா, காணாமல் போயிட்டுருப்பேன்டா. இதை தான் எனக்கு வந்து வரணும்னு இருந்தது, அதை வந்துட்டு இருந்தது. ஆக நல்ல காலம். இப்போ நான் அவருக்கு ஆரம்ப காலத்தில் என்ன மாதிரி ஆளுங்களாம் சேராமல் இருந்து நல்லதாக போச்சு.
<laughs>
இல்லாட்டி போனால் அவர் ஏதோ பேச்சை கட்டுட்டு எங்கேயோ வாத்தியார் வேலைக்கு எங்கேயோ போயிருந்தாலும் போயிருப்பார்.
ஸோ இன்னைக்குமே வந்து சினிமால ஹீரோவா நடிக்க வரவங்க, இல்லை ஏதோ ஒரு காமெடி பண்றாங்க, இல்லை ஏதோ ஒரு டயலாக் சொல்லணும்னா இன்னுமே அந்த பராசக்தி டயலாக்கை தான் சார் இன்னுமுமே சொல்லி நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு லெஜெண்டை பத்தி இவ்வளோ நிறைய இன்ஃபர்மேஷன் எங்களுக்காக ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. நன்றி சார்.